என்கிட்ட ஒரு 8 விதமான இருதயத்தை பற்றி போட்டிருக்கேன். படிக்கலாம். மார்க் 7:19.
நீங்கி போகும்.
ஓகே, இதை இப்போ இங்கிலீஷில் என்ன போட்டிருக்கேன்னா, டிஃபைல்டு ஹார்ட். டிஃபைல்டு ஹார்ட் தமிழ் நம்ம போட்டிருக்க அந்த வார்த்தைக்கு. And out of the heart of man proceeds evil thoughts.
மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
ஓகே, தீட்டுப்படுத்தும். நம்மளுடைய முக்கியமான இன்ஃபர்மேஷன் எங்கேருந்து வரணும்னு கேட்டிங்கன்னா, தேவன் சொல்றதுலேருந்து வரணும். வெற்றியுள்ள வாழ்க்கை நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேனுஃபேக்சர்னா தயாரிச்சவர், அவர் சொல்றது நான் கேட்கணும். வண்டி வச்சிருக்கீங்க, 2-3 வண்டி நிற்குது. அந்த மேனுஃபேக்சர்னா சொல்லியிருக்கிறான், பெட்ரோல் வண்டினா பெட்ரோல் போடுன்னு சொன்னான். கரெக்டாக பெட்ரோல் தான் போடணும், பெட்ரோல் போட்டால் வண்டி ஓடும். டீசல் வண்டி போட்டிருக்கான், டீசல் தான் போடணும்னு போட்டிருக்கான். சொன்னது யாரு? வண்டியை தயாரிச்சவன். சரியா? நீ என்னடா சொல்லுறது, நான் தான் காசு கொடுத்து வாங்கினேன், நான் வந்து ஆப்பிள் ஜூஸை உள்ளே ஊற்றுறேன், நீ என்ன கேட்குதுன்னு கேட்டு நான் ஆப்பிள் ஜூஸ் ஊற்றுனா வண்டி ஓடுமா ஓடாதா? ஓடாது. இதான் நம்மளுடைய பிரச்சனை. மேனுஃபேக்சர் சொல்லிட்டாரு, அங்கே போக தேவையில்லை. Whatever is pure, whatever is holy, if there be any praise, if there be any virtue, think on these things. இதை தான் யோசிக்கணும்னு Bible இல் போட்டிருக்கு. சுத்தமாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது, அதான் பார்க்கணும். இப்போ தயவு செஞ்சு என்னை தப்பாக நினச்சிக்காதுங்க, அன்பாக தான் சொல்கிறேன். படம் பார்க்குறோம், படம் பார்க்க வேணாம்னு சொல்ல வரல நான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக போய். டைட்டானிக் மூவி பார்த்துருக்கீங்களா? டைட்டானிக் வரல, உண்மையை சொல்லுங்கள், சர்ச்சில் தான் இருக்கிறீங்க. டைட்டானிக் மூவி என்னங்க மூவி? ஆக்சுவலி டைட்டானிக் மூவி என்ன மூவி? கப்பல் முழுங்குது. அது என்ன ஹிஸ்டாரிக்கல் மூவி ஆக்சுவலாக. அதுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தா it's a historical, வரலாறின் படி நடந்த ஒரு சம்பவம், ஹிஸ்டாரிக்கல் மூவி. இப்போ சினிமா போயிட்டு வெளியே வந்தான் வச்சுக்கோங்களேன், அவனை கேட்டால் என்ன மூவின்னு கேட்டால் என்ன சொல்கிறான்? லவ் ஸ்டோரியை மாற்றிட்டாங்க. ஹிஸ்டாரிக்கல் மூவி என்ன ஆகிப்போச்சு? Love story. இந்த ஷிப்புக்கும் அவனுக்கு சம்மந்தமே கிடையாது. ஜாக்கு ரோஸ்னே வரான் வெளியே. புரியுதுங்களா? இந்த உலகம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன பண்ணிட்டு நம்ம மைண்டை மாற்றி விட்டுருச்சு. முந்தியெல்லாம் நாங்கள் வீட்டில் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இருக்கும். அந்த டைமில் யாராவது வீட்டில் இருக்கும், சின்ன பையன் போய் பார்ப்போம். அந்த டைமில் பயங்கரமான சீன் இல்லை, இன்டிமேட் சீன் என்ன தெரியுமா? 2 பேர், ஒரு லேடி ஒரு 2 பக்கத்தில் நிற்பாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணிடுவான். கட் பண்ணிட்டு 2 பூ இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இப்படி இருக்கும். கரெக்டா? 2 பூ. இன்னைக்கு பூக்கு இடமே கிடையாது.
ஏன் உங்கள் ஃபேஸ்புக்கில் மொல்லமாக அங்கிருந்து இந்த 30 வருஷத்துக்குள்ளே இருக்கிற மோசம்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அழகாக வந்துச்சு. எப்படி வந்துச்சு? ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றினான். எடுத்தவன் அப்படி காட்டல. ஹalleluya, பிரைஸ் the Lord. வீட்டில் பார்க்கறதுன்னா அது இந்த விஷயம் தான். நான் எல்லாம் யோசிப்பேன், இவ்வளோ பேசுகிறவன் அவன் போடுற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். எப்படி அதை பார்த்துட்டு உட்காந்துருக்கும்? டிஃபைல்ட் ஹார்ட். அதை போட்டால் வெளியே என்ன வரும்? அதுதான் வரும். சங்கீதம் 51:10. Psalm chapter 51 verse number 10.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
ஆமென், ஆமென். சிருஷ்டி அந்த வார்த்தை தான் முக்கியம். கிரியேட், கிரியேட் என்னது? கிரியேட்னு அர்த்தம் அது முந்தி அந்த மாதிரி இல்லை, புதுசா தெய்வம் சிருஷ்டித்தாதான் உண்டு. கர்த்தர் என்ன பண்றாரு தெரியுமா? நம்ம பழைய மனசு இருக்குல்ல, அதை மாத்துறதுக்கு நம்ம தான் கர்த்தர்கிட்ட நம்ம உடஞ்சி போன இருதயத்தை அவர்கிட்ட கொடுக்கணும். அவர் என்ன பண்றாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த இருதயத்தை எடுத்துட்டு 2 ஸ்க்ரூ போட்டு பேண்டேட் போட்டு அனுப்புறது கிடையாது. சரியா? புது இருதயத்தை கொடுக்குறார். புது இருதயம், new heart. Create in me a clean heart. So என்ன பண்றாரு தெரியுமா அவரு? அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, அவர் பாருங்க, ஒரு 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 அந்த வசனத்துக்கு போகிற டைம் இல்லை. அவர் சொல்றாரு, I have defrauded no man. அப்படின்னு அர்த்தம்னா நான் யாருக்கும் ஒரு கெடுதலே பண்ணல. யார் சொல்றா? பவுல் சொல்றார், I have defrauded no man. Bible இல் at least record இருக்கு. ஸ்தேஃபானை அவர் தான் என்ன கல்லால கொல்னு சாவடிச்சார். அந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கார், கொடுமைப்படுத்தியிருக்கார். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, நான் யாருக்கும் ஒரு தப்பு பண்ணலன்றார் அவர். அது உண்மையா பொய்யா? பண்ணதும் உண்மைதான். ஆனால் கர்த்தர் என்ன பண்ணியிருக்காரு, புது இருதயத்தை சிருஷ்டித்து கொடுத்தார். Clean heart. Create in me a clean heart and renew a steadfast spirit. ஆவி, ஆத்மா, சரீரம். நம்ம ஆவியானவர், ஆவி உள்ள வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, பிரைஸ் the Lord, சந்தோஷம். ஆனால் நம்முடைய ஆத்மா எப்படி இருக்கு, அதான் முக்கியமான விஷயம். Create in me a clean heart. எப்படி கிரியேட் பண்றாரு கர்த்தர் கிளீன் ஹார்ட்னு கேட்டீங்கன்னா, தேவன் சொல்றாரு, by the washing of the heart by the water of the word. தேவனுடைய வார்த்தை கேட்க கேட்க என்ன ஆகுது தெரியுமா? அந்த பழசெல்லாம் ஒன்றுன்னா அப்படியே க்ளீன் ஆகுது. ஒரு வீட்டில் டேங்க் க்ளீன் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம், உள்ள போய் எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த டேங்க் ஓப்பன் பண்ணால் அழுக்கு தண்ணியாக வருது. அதுக்கப்புறம் தண்ணி, புது தண்ணி ஊற்ற ஊற்ற என்ன ஆகுது, வெள்ளை பியூர் வாட்டர்.
So இன்னைக்கு வெற்றி எங்கே தெரியுமா இருக்கு? உங்கள் மனசில், உங்கள் கையில் இருக்கு. தேவன் கிட்ட கிடையாது. சொல்லுது புரியுதா? தேவன் already Ephesians 1:3, blessed be the Lord and the Father of our Lord Jesus Christ who has blessed us. படிங்க Ephesians 1:3.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
போதுமா? என்ன போட்டிருக்கு?
வதித்திருக்கிறார்.
ஆசிக்கு வதிக்க போறான்னு போட்டிருக்கா? ஆசி வதித்திருக்கிறான்னு போட்டிருக்கா? ஆல்ரெடி ஆசி வதித்திட்டு இருக்கிறார். முடிஞ்சு போன கதை. It is a past tense. புரியுதா? Already we are blessed. ஒரு ஆமென் சொல்றீங்களா? Already blessed. நம்ம சும்மா கேட்க தேவையில்ல, ஆசீர்வாதம் கேட்க தேவையில்ல. ஆல்ரெடி blessed, அதான் Bible இல் போட்டிருக்கு. ஆனால் அந்த ஆசீர்வாதம் எங்க இருக்கான்? இயேசுக்குள்ள இருக்கு. ஓகே. ஆனால் அந்த ஆசீர்வாதம் எப்படி பெறுறோம்னு கேட்டிங்கன்னா, through our mind understanding. So அதை புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்ட பிறகு என்ன ஆகுது? என் மைண்டு சொல்லும், சான்ஸே இல்லை, வாழ்க்கை முன்னேற போகிறது கிடையாதுன்னு சொல்லும். ஸோ நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? You replacing God's word. தேவனுடைய வார்த்தை உங்கள் மனசில் என்ன சொல்றது முடியாதுன்னு சொல்லுது இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தேவனுடைய வார்த்தையை அதுக்கு மேலே வைக்கிறீங்க. வெற்றி காரணமே தான். என் மனசில் வந்து கெட்ட எண்ணம் வர்றதுன்னு இல்லைன்னு கேரண்டி கிடையாது. எனக்கும் முடியுமா முடியாதா அப்படின்னு யோசிப்போம். ஏன் ரெண்டாவது பொண்ணு, நான் சொன்னேன் லாஸ்ட் டைம் வரப்போ கனடாக்கு போகிறா அப்படின்னு நான் லாஸ்ட் டைம் சொன்னேன். சரியா? அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லி என்கரேஜ், நேற்று சொன்னது யாரும் ரொம்ப என்கரேஜ் ஆனாங்க. So I wish somebody will be encourage. என்ன கேட்டால் I want to go to Canada, போய் படிக்கட்டுமான்னு. நான் சொன்னேன், நான் வேண்டாம், இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னும் சொன்னேன், நான் உன்னை தடுக்கிறதுக்கு முட்டாள் கிடையாது. கர்த்தர் உனக்கு தான் வச்சிருந்தாருன்னா அதை நான் இல்லைன்னு சொல்லணும். விருப்பமா இல்லை, பக்கத்தில் இருக்க சந்தோஷம். ஆனால் கர்த்தர் உனக்கு வாசலை திறந்தாருன்னா நீ போயிட்டு வாமான்னு சொன்னேன். ஆனால் மனசுக்குள்ள சிரிச்சுக்கினேன். எப்படி தெரியுமா? சேரால் சிரிச்சான் Bible இல் போட்டிருக்குல்ல, உள்ளுக்குள்ளே போய் டென்ட்டுக்குள்ளே, நம்ம டென்ட் இல்லை, வீட்டுக்குள்ளே சிரிச்சுக்கின்னு இருக்காரு. என்னன்னு, உனக்கு யாரையும் அவ்வளோ காசு கொடுக்க போறாமா? கரெக்டா? 1 லட்சமா 2 லட்சமா? நான் சொல்கிற அமௌண்ட்லாம் கேட்டிங்கன்னா பயந்தே போயிடுவீங்க. இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்கலாம், ஒரு 2 பெட்ரூம் ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்கலாம், அவ்வளோ காசு. நான் சொன்னேன் எப்படி முடியும்? ஸோ நம்ம மைண்டே சொல்லுது சான்ஸே கிடையாது. நான் சொல்லிட்டேன், உனக்கு லோன்லாம் யார் கொடுப்பான்னு தெரில, ஆனால் நீ யாரை கொடுத்தா நீ போயிட்டு வா. ரொம்ப சந்தோஷமாக சொல்லி விட்டுட்டு என்ன கொடுத்தேன்? ஆதார் கார்டு கொடுத்தேன். ஒய்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு கேட்குறான். ஒய்ஃபோடைய எம்ப்ளாய்மெண்ட்டு. என் ஒய்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் முக்கால்வாசி டைமில் வந்து கிச்சனுக்குள்ளே தான் எம்ப்ளாய்மெண்ட்டு. எனக்கு என்ன எம்ப்ளாய்மெண்ட் கேட்டான். நான் சொன்னேன், I'm trainer. என்ன ட்ரெயின் பண்ணுறேன்? ஏதாவது சான்ஸ் கொடுத்தா ட்ரெயின் பண்ணுறேன், ரெகுலராக கிடையாது. புரியுதுங்களா? இதில் என்னாச்சுன்னா அந்த லோன் அப்ரூவ் பண்ணிட்டான். அந்த பெரிய அமௌண்ட்டை அப்ரூவ்டு. என் டாட்டர் வந்து ஃப்ரெண்ட்ஸெல்லாம் இருக்கிறாங்க. அவன் வந்து இருக்கிற டாக்குமெண்ட்லாம் கொடுத்து வச்சிருக்கிறான். அவன் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். சில பேரில் கேட்ட அமௌண்ட்டுக்கு பாதி தான் கொடுத்துருக்குறான்.
நம்மளுக்கு என்னாச்சு? அப்ரூவ்ட். எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மைண்ட் இருக்க, எனக்கே மைண்ட் சொல்லிச்சு சான்ஸ் கிடையாதுன்னு சொல்லிச்சு. ஆனால் கடைசியில் சேரால் சிரித்தால் யோபு கையில் வாயில் வச்சு க்ளோஸ் பண்ண மாதிரி நானும் க்ளோஸ் பண்ணி உட்காந்துருக்கிறேன். என்ன பண்ணுது? லோனை கர்த்தர் கொடுத்து அனுப்பிச்சிட்டார். அங்கே போய் ஃபோட்டோ அனுப்புகிறான், போய் சேர்ந்துட்டேன், சந்தோஷமாக சேர்ந்துட்டேன்னு சொல்லி. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாம் இங்கே தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் மைண்டை மாற்றுனீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். தயவு செஞ்சு கர்த்தர்கிட்ட போய் தயவு செஞ்சு ப்ளீஸ் பிளெஸ் மீன்னு சொல்லாதீங்க. கர்த்தர் சொல்கிறாரு, எல்லாம் பிளெஸிங் கொடுத்தாச்சு, பிரச்சனை உங்ககிட்ட தான் இருக்குது, சும்மா என்கிட்ட வந்து பிரச்சனை சொன்னா எப்படி? தேவனே மனது இறங்கி, அவர் மனது இறங்கி தான் கர்த்தரே வந்துட்டார் இந்த பூமிக்குள்ள. நீங்க கேட்கவே தேவையில்லை. அவரே நம்ம பாவம் செய்யறதுக்கு முன்னாடியே அவர் என்ன பண்ணாராம்? God so love the world. நம்மளை எவ்வளோ நேசிச்சாருன்னு கேட்டிங்கன்னா உலகத்தை அவரே வந்துட்டார். நீங்கள் கூப்பிட தேவையே கிடையாது, அவரே வந்துட்டார். நம்ம அன்பு செலுத்தி அவரே வந்துட்டார். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஆசீர்வாதியம் சும்மா சத்தம் போட்டு ஒரே சத்தம். கர்த்தர் சொல்கிறார், எல்லாம் அந்த பார்சலு ஆல்ரெடி டெலிவர்டு. அமேசானை ஃபுட் பண்ணுறீங்க, பார்சல் வரல. அவனா சொல்லிட்டான், அக்னாலஜ்மெண்ட் வாங்கி வச்சிருக்கிறான், உங்ககிட்ட தான் இருக்குது. பார்சலை ஓப்பன் பண்ணு, வீட்டில் தான் இருக்குது parcel. You are blessed already. ஆனால் நம்ம மைண்டு தான் சொல்லுது முடியாதுன்றது. இன்னைக்கு நீங்கள் முடிவு பண்ணுங்க. What is a clean heart? Create in me a clean heart. Clean ஹார்ட்னா தெரியுமா? தேவனுடைய வார்த்தையை நம்புறது தான் க்ளீன் ஹார்ட். தேவனுடைய வார்த்தையை நம்புறது தான் க்ளீன் ஹார்ட். ஏன்னா அவன் என்ன பண்ணான்? பண்ணதெல்லாம் பண்ணிட்டு அவன் சொல்கிறான், ஆண்டவரை கிரியேட் இன் மீ. ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறான்? என் தப்பை நான் உணர்ந்துட்டேன், உணர்ந்து கொண்டேன். I understand my faults. இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நானும் கேட்க போகிறேன். என்னன்னு, தேவனே நம்ம பண்ண தப்பெல்லாம் பண்ணிட்டு please bless me, please bless me, உங்களை தப்பாக கேட்டுன்னு இருக்கிறோம். கர்த்தர் சொல்கிறாரு, ஆல்ரெடி பிளெஸ்டுப்பா. எங்கள் வீட்டில் அமேசான் ப்ராடக்ட் வந்துடுச்சு, அமேசானுக்கு நான் மேல் மேலே மேல் எழுதி போடுறேன், வந்து சேரலன்னு. அவன் சொல்கிறான் வீட்டுக்கு அவன் வந்துடுச்சுன்றான், இல்லவே இல்லைன்றான். கட்சியில் அக்னாலஜ்மெண்ட்டை காட்டுறான், அப்பா வாங்கி வச்சுட்டு இருக்கிறான் ரூமுக்குள்ளே. இன்னைக்கு அதான் அப்பா சொல்கிறாரு, ஆல்ரெடி பிளெஸ்ஸிங் ஆல்ரெடி வந்து அக்னாலஜ்மெண்ட் வச்சுன்னு இருக்கிறேன். ஆனால் நீ கேட்டால் வரலன்றியாப்பா, வீட்டிலே கொஞ்சம் தேடி பாரு. எந்த வீடு? இந்த வீடு தேடி பாருங்களேன். கர்த்தர் ஆல்ரெடி நம்மளை பிளஸ் பண்ணியிருக்கிறார். Create in Meena, Lord first of all I am sorry, நான் பண்ணதுக்கெல்லாம் தப்பு. நெக்ஸ்ட் என்ன சொல்றாரு? ரெண்டாவது அவர் போனது வந்து கர்த்தருடைய பாதங்கிட்ட போயிட்டார். அதான் பெஸ்ட் பிளேஸ். மனுஷங்கிட்ட ஓடுறது யூஸே இல்லைங்க. நான் இன்னைக்கு சொல்கிறேன் பாருங்க, மனுஷங்கிட்ட போய் ஒரு யூஸும் கிடையாது.
சில பேர் அன்புள்ளவராக இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் 10 லட்சம் கேட்டால் கொடுக்க முடியுமா? அவங்களே இல்லை கொடுக்குறதுக்கு. மனசு இருக்குது, ஆனால் காசு இல்லை. சில பேருக்கு காசு இருக்கு, மனசு இல்லை. கர்த்தருக்கு ரெண்டும் இருக்கு. ஆமாம் சொல்லுங்க. அவர் கொடுக்கறதுக்கு மனசும் இருக்கு, கொடுக்கவும் முடியும். அதான் பெஸ்ட் பிளேஸ். ஸோ இன்னைக்கு சரண்டர் கர்த்தர்கிட்ட, Lord I made a mistake, தப்பு பண்ணிட்டேன். நான் என்ன பண்ணுறேன்னா, என் மனசில் உங்களை வந்து சின்னதாக்கிட்டேன். சின்ன, அதான் வந்து இங்கிலீஷில் ஒரு அழகான வசனம் இருக்கு, மேக்னிஃபை த லார்ட், மகத்துவப்படுத்துங்கள் அப்படின்னு தான் போட்டிருக்கு Bible. மேக்னிஃபை த லார்ட் அப்படின்னா தெரியுமா? சின்ன விஷயத்த கர்த்தர் தானங்க பண்ணாரு. நேற்று வீட்டில் போன டீ கொடுத்தான். நான் சொன்னேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த டீ வர்றதுக்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் தெரியுமா? கர்த்தர் அந்த டீ கொடுக்கலாம், டீ வருமா நம்ம கிட்ட? வராது. நம்ம நினச்சின்னு இருக்கிறோம் பரவாயில்லன்னு. நான் சொல்கிறேன் பாருங்க, சப்போஸ் நீங்கள் வெளியூருக்கு போனீங்கன்னா அப்போ தான் நம்மளுக்கு என்ன வந்து கண்ணு திறக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒரு ஹெல்ப் வேணும். சின்ன விஷயம். அங்கேருந்து ஃப்ளைட்டில் விட்டு ஏறி ஏர்போர்ட்டில் நிற்கிறோம், எங்கன்னே தெரில. யாராவது வந்து நம்ம கூட்டு போகிறோம் பார்த்தியா, ஸ்தோத்திரம். 10 நிமிஷம் லேட்டு, டுப்பு டுப்புன்னு விட்டு போயிட்டானா, மறந்துட்டானா. ஸோ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே கர்த்தருடைய கிருபை தான். சின்ன விஷயம் நம்ம என்ன பண்ணுறோம், அசால்ட்டாக வந்து நான் உட்காந்துட்டோம், வந்தோம், எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அதுக்கும் கர்த்தருக்கு கிரேஸ் கொடுக்கணும், கர்த்தருடைய கிருபை. ஸோ முதலாவது என்ன பண்ணணும், அக்னாலஜ் the Lord. கர்த்தர் தான் மூல காரணம் என் வாழ்க்கைக்கு, அவர் தான் மூல காரணம். நான் வந்து சுவாசிக்கிற இந்த சுவாசம் இருக்குது பார்த்தீங்களா, அவரால் தான் கொடுக்கப்பட்டது. He is an author of my life. அவர்கிட்ட அது ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம ஒன்றுமே கிடையாது ஆக்சுவலாக. அவர் கிருபையாக நம்மளை உபயோகப்படுத்துகிறார். நம்ம ஒன்றுமே கிடையாது. நான் போய் நம்மளை பெருமையாக பேசவே முடியாது. ஏன்னா அவர் தான் பெருமைக்கு அவர் தான் பாத்திரராக இருக்கிறார், வேறு யாரும் கிடையாது. ஸோ முதல்ல அக்னாலஜ் சே லார்ட் சாரி. அதான் தாவீது பண்ணான். அப்பா தப்பு பண்ணிட்டேன், பண்ணது பண்ணியாச்சு, அதை நான் ஒன்றும் செய்ய முடியாது, ஆனாலும் மன்னிப்பு கேட்குறேன். ரெண்டாவது கர்த்தர்கிட்ட சரண்டர் ஆயிட்டான். மூணாவது சொல்றான், தேவனே என்னை புது சிருஷ்டியா மாத்துங்க, கிரியேட் இன் மீ. அவன் சேஞ்ச் பண்ணு சொல்ல, என் மனசை மாத்தன்னு சொல்ல, சிருஷ்டியும் புது சிருஷ்டி, இந்த மனசை புது சிருஷ்டியா மாத்துங்க அப்படின்னு சொல்றான். அது எங்க கர்த்தருடைய யார்கிட்ட பேசுறான்? கர்த்தர்கிட்ட பேசுறான். கர்த்தர் வார்த்தை அவங்க கிட்ட பேசுது. இன்னைக்கு எப்படி சிருஷ்டி நம்ம மனசை மாற்ற போறார் கர்த்தர்? அவர் மாற்ற போறதில்ல, அவர் வார்த்தை கொடுக்குறார். அதை எடுத்து நம்ம மண்டையில மைண்ட்ல போட்டா மாறும். ஒரு ஆமென் சொல்றீங்களா? இந்த கனடா கர்த்தர் சொன்ன மாதிரி என் மைண்ட் சேஞ்ச் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுறதே கிடையாது. ஏன் கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? ஒன்றும் பேசி யூஸ் இல்லைப்பா தம்பி, ஏன்னா சாங்ஷன் நானே பண்ணிட்டேன், நீ சும்மா தலையை உடச்சிக்காத, relax. Okay, thank you Lord. நம்ம நாளைக்கு பற்றி இன்றைக்கே தலையை உடச்சுன்னு இருக்கிறோம். நாளைக்கு என்னென்ன பண்ண போகுது? நாளைக்கு வரட்டும், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
கர்த்தர் நம்மளை போஷிப்பார், சுகம் கொடுப்பார், நடத்துவார், அவர் செய்வார். சரி, கடைசி ஒண்ணே வச்சு முடிக்கிறேன். 12ஆம் வசனம்.
உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
Okay, restore. Tamil நம்ம போட்டுக்கோ அந்த வார்த்தைக்கு ரெஸ்டோருக்கு.
உற்சாகமான ஆவி
அது வந்து ஜாய் ஆஃப் சால்வேஷன்.
திரும்ப.
திரும்பவுமா திரும்ப பெற்றுக்கொள். ஓகே, ரெஸ்டோர் அழகான வார்த்தை. அப்படின்னா வீட்டில் வந்து சொல்கிறாங்க பருப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க, காலி ஆகி போச்சு பருப்பு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடையில் போய் அதை ஃபில் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ரெஸ்டோர், நிரப்புறது, திருப்பியும் நிரப்புறது. ஸோ நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அப்பா கர்த்தருக்குள்ளே வரப்போ சந்தோஷமாக இருந்தேன், 4 பேர் கர்த்தரை பற்றி சொன்னேன், இப்போ வந்து ரொம்ப டைம் இல்லை, 9 to 9 busy. Restore. கர்த்தரை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு நேரத்தை கொடுங்க, கர்த்தரை செலவு பண்ணுறதுக்கு இந்த நேரத்தை செலவு பண்ணுறதுக்கு எனக்கு அந்த கிருபையை கொடுங்க. ரெஸ்டோர். நம்ம என்னதான் பண்ணாலும் சரி, அந்த கர்த்தருக்குள்ள ரிலேஷன்ஷிப் இல்லை வச்சுக்கோங்களேன், லைஃபே வேஸ்ட்டு. புரியுதுங்களா? அதுக்கு முக்கியமாக டைம் வரணும். ஸோ என்ன பண்ண, ரெஸ்டோர் அன்ட். அதுக்கப்புறம் சொல்கிறாரு, ரெஸ்டோரேஷன் ஆகிப்போச்சு. அப்புறம் சொல்கிறாரு தாவீது சொல்கிறாருமா, it is better to be a door keeper. எங்க? இந்த ஹவுஸ் ஆஃப் the Lord. அவரை மாதிரி பிஸி நம்ம யாரும் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு நாட்டு விஷயத்தை அவர் தான் கையாளு செய்யணும். அப்படிப்பட்ட ராஜா சொல்கிறாரு, உங்கள் வாசல், உங்கள் டெம்பிளில் அங்கே நான் வாசலில் நிற்கிறேன், அதான் முக்கியமான வேலை, என் வாழ்க்கையில் முக்கியமான வேலைன்னு சொல்கிறார் அவர். அவரோட பிஸி நம்ம கிடையாது. அவர் புரிஞ்சுக்கினார், மைண்ட் நான் சேஞ்ச் பண்ணிட்டேன்னா எல்லாமே நடக்கும். இந்த மைண்ட் என்ன சொல்லியிருக்கோம், தாவீது அங்கே போய் நின்று நான் டோர் கீப்பர் மாதிரி உன்னை பார்த்து என்ன நினைக்க போகிறாங்க, நீ ராஜா வாச்சா எங்கே உட்காரணும், அரண்மனை மேலே அழகாக ஜாலியாக உட்கார்ந்து இருக்கலாம், நீ போய் அங்கே டோர் கீப்பர் நின்னா என்னன்னு பேசுவாங்க. அவர் சொன்னார், நோ, ரெஸ்டோர் டு மீ. ஏன்னா எங்கே இருந்தேன் நான், எங்கேருந்து எங்கே வந்திருக்கிறேன், அதை புரிஞ்சுக்கணும். இப்போ நான் யோசிப்பேன், கர்த்தர் சம்டைம்ஸ் நம்மளை ஆசீர்வதிக்கிறார்ல, அந்த ஆசீர்வாதமே பெரிய பிரச்சனையாக மாறுது. ஏன் தெரியுமா? அந்த ஆசீர்வாதத்தினால என்ன பண்ணுறோம், கர்த்தரையே மறந்துடுறோம். நான் யோசிப்பேன், கர்த்தரை இதை தெரிஞ்சு நீ ஆசீர்வாதத்தை கொடுத்த அப்படின்னு யோசிச்சது உண்டு இல்லையா? ரொம்ப வேலை கொடுக்குறாருங்க, அந்த வேலை என்ன பண்ணிட்டோம், வீடு இஎம்ஐ கட்டுறோம். அந்த இஎம்ஐ கட்டுறதுக்காக வேலை செஞ்சு வேலை செஞ்சு கர்த்தருக்கும் நமக்கும் நேர்மை கிடையாது. சொல்லுது புரியுதா? வீடு முக்கியமா, ரிலேஷன்ஷிப் முக்கியமா? ஆனால் என்னாச்சு, இந்த வீடு அதனால அந்த ரிலேஷன்ஷிப் கட்டாகி போச்சு. Restore unto me the joy of your salvation. நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, நீங்களே கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் என்கிட்ட பேசுகிறாரு. இதே ஆவியானவர் நான் பேசுறதுனால உங்ககிட்ட மாத்திரம் இல்லை, கர்த்தர் என்கிட்ட பேசுகிறாரு.
மனசை மாற்று. என்னுடைய மைண்டை நான் தான் சேஞ்ச் பண்ணணும். கர்த்தருடைய வார்த்தை மூலியமா என் மைண்டு சேஞ்ச் ஆகும். இன்னைக்கு நீங்கள் நான் சொன்னது கர்த்தர் எங்கெங்க பேசினாருன்னு தெரியல. ஆனால் எந்தெந்த கர்த்தர் வார்த்தை பேசுகிறாரோ அந்த மனசில் நீங்கள் எடுத்து, ஆவியானவரே அந்த இடத்துல எனக்கு ஒரு விக்டரியை கொடுங்க, ஜெயத்தை கொடுங்கன்னு ஜெபம் பண்ண போறீங்க. Create in me, create in me a clean heart, O God. சில பேர் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கையின் சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள்னால உங்க மனசு உடையப்பட்டிருக்கு. நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க? ஆண்டவரே நான் எவ்வளோ ஜெபம் பண்ணேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் இன்னைக்குன்னு ஒரு மனசை மாற்றுங்க. Change your mind. தேவன் நல்லவராக இருக்கார். இயேசுவானவர் நல்லவராக இருக்கார். இயேசு நல்ல தேவன். Is a good God. இன்னைக்கு நீங்கள் மனசை மாற்றுங்க. ஆண்டவரே நீங்கள் நல்லவர் என்று நான் அறிக்கை செய்ய போகிறேன். எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, இன்னைக்கு என் வாயிலிருந்து நீங்கள் நல்லவர் தான் வரப்போகுது. அதெல்லாம் சொல்கிறீங்களா? வாயை திறந்து சொல்கிறீங்களா? இயேசுவே நீ நல்லவராக இருக்கிறீங்க. For the Lord is good. Psalm 100 verse 5. For the Lord is good. Always good. James 1. Every good and perfect gift comes from the Father, in whom there is no variableness, neither a shadow of a turning. பரத்திலிருந்து வர ஒரு ஈவும் அவர்கிட்ட தான் வருதுன்னு Bible ரொம்ப கிளியராக போட்டிருக்கு. என் வார்த்தை, உன்னுடைய வார்த்தையை வச்சு நான் மைண்டை மாற்ற போகிறேன். எது எது முடியாதுன்னு அந்த சூழ்நிலைகள் சொல்லுதோ உங்கள் வார்த்தை முடியும்னு சொல்லுது. டாக்டர் ரிப்போர்ட் சொல்லியிருக்கு, இந்த வியாதி உங்களை விட்டு போக போகிறதில்ல. நான் இன்னைக்கு சொல்கிறேன், தேவனுடைய வார்த்தையின் மேலே ஒரு அதிகாரமாக இயேசுவின் நாமத்தில் சுகம் உன்னுடையதாக இருக்குது. அதை ரிசீவ் பண்ணுங்க. சுகம் என்னுடையது. I am healed. தலையிலிருந்து கால் வரைக்கும் healed, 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 healed in the name of Jesus. யாருக்கு அந்த டாக்டர் ரிப்போர்ட் கொடுத்தாரோ தெரியல. In the name of Jesus I come in the name of Jesus. இயேசுவின் அதிகாரத்தின் நாமத்தில் வரேன். அந்த டாக்டர் ரிப்போர்ட் நான் கேன்சல் பண்ணுறேன் in the name of Jesus. தேவனுடைய வார்த்தை எங்க சுகம் பெற்றீங்கன்னு சொல்லிடுச்சு, அவ்வளோதான். நீங்க இந்த டாக்டர் ரிப்போர்ட்டை வச்சுட்டு உங்க மனசு என்னென்னமோ சொல்லும், அதை கேட்காதீங்க. ஆண்டவரே சுகம் என்னுடையதா இருக்கிறது. மைண்டு சொல்லும், தயவு ரொம்ப கொடுக்காத, பார்த்துக்கோ. நான் நீங்க சொல்றேன் பாருங்க, கிவ், தேவனுக்காக கொடுங்க, it shall be given unto you. தேவனுக்காக கொடுங்களேன். தேவனுக்காக கொடுத்தீங்கன்னா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தேவனுடைய ராஜ்யம் விரிவடைக்கிறதுக்காக நீங்க கொடுத்தீங்கன்னா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இது காசுக்காக பண்ணல, தேவனுடைய ராஜ்யம் விரிவடையணும், அதுக்கு நான் ஒரு பங்குக்காரனா இருக்க போறேன், அதுக்காக தான். இப்போ வந்து கொடுத்து பேங்க் மாதிரி இல்லை, இது கொடுத்து பெருசாகணும்னு சொல்லி இல்லை. சில பேர் வீட்டில் பிரச்சனைகள் இருக்கலாம். இன்னைக்கு ஆவியானவர் சொல்றார், அந்த மனசை மாத்துங்க. நீங்க யோசிக்கிறீங்க, அதை திருத்தவே முடியாதுங்க, அந்த வீட்டில் சுச்சுவேஷன்ல அப்படி இருக்கு, மாறவே மாற போறதில்ல. யாருங்க சொன்னது? நீங்க சொல்லாதீங்க. சூழ்நிலைகள் மாத்திர தேவன் நம்ம மத்தியில் இருக்கிறார்.